நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா.
அரியதரம் ரெடி ஆயிட்டு அரைவாசி வாய்க்குள்ளேயும் போய் சேர்ந்துட்டுது.
ம்
என் வாய்க்கு ஒரு துண்டு கூட போகல இது வரைக்கும்.
இது சொல்லணுன்ற கண்டே வாக்கி வைக்காம இருக்கிற வரும்.
தாரகாண்ட பர்த்டே ஐப்பசி பதினெட்டாம் தேதி.
ம்
அநேகமாக நாங்கள் பலகாரங்கள் சுட்டு எங்களுக்கு செய்கிற நாங்கள் வீடியோக்களில் போகிற இல்லை தானே. நான் குறைச்சேன்
வேற தேவைக்கு தான் வேண்டினது.
ஆட்டுக்கு தான் வாங்கினேன்.
அப்படியே
அன்றைக்கு ஒரு ஆள் சொல்லி போட்டு போனார் இல்லை, அரிசி அடிக்க சொல்லி அது
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
சாமினி.
ம் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் செய்ய போகிறோம்.
ம்
என்ன?
ஓ அதுக்கு தானே நாங்கள் நான் வந்தாலே குக்கிங் வீடியோ தான். நீங்கள் சில நேரம் போவீங்க இட சுகம் வேறு வேறு வீடியோக்களுக்கு.
ம் ம்
நான் வந்தால் மெயினே குக்கிங் வீடியோ தான்.
அப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு ஒரு பலகார வீடியோ செய்ய போகிறோம்.
ம்
ஏனென்று சொன்னால் இன்றைக்கு என்ன நாள்?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி முதலாம் தேதி வேத்தோடுது.
ஐப்பசி உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான நாள்.
ம்
என்ன காரணம்?
என்ன காரணம்ண்டா தீபாவளி வரும், தாரகாண்ட பர்த்டே வரும்.
தாரகாண்ட பர்த்டே ஐப்பசி பதினெட்டாம் தேதி.
ம்
அநேகமாக நாங்கள் பலகாரங்கள் சுட்டு எங்களுக்கு செய்கிற நாங்கள் வீடியோக்களில் போகிற இல்லை தானே. நான் குறைவு அது ஒருத்தருக்கும் தெரியாது பெருசா.
ம்
அவாண்ட பர்த்டே சில நேரம் உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் விட்டு முடிய தான் தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஷோர்ட் ஷோர்ட் வீடியோ விட்டு முடியும்.
ம்
இந்த முறை போல அதை சொல்லி கிடக்கு.
இந்த முறை என்ன பிரச்சனைனா நாங்கள் லைட்டாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்ன போடுவோம், போடைக்க பாருங்க.
ஓ அப்போ அதையும் போடுவோம் தானே, போடக்க நீங்கள் பாருங்க.
ம்
அப்போ அதை முன்னிட்டு இன்றைக்கு ஒரு பலகாரத்தை சும்மா சாம்பிள் கொஞ்சத்துக்கு செய்து பார்ப்போம்.
சாம்பிள்.
நல்லதாக வந்துச்சுன்னா அண்டைய நாளைக்கு உண்டனை செய்வோம்.
ம்
அப்போ இன்றைக்கு ஒரு அரிசியை வச்சு சீனி பணியாரம் அரிய தரம்னு சொல்கிறது அந்த பலகாரத்தை செய்ய போகிறோம்.
ம்
முதல் அரிசி இடிக்க போகிறது
இந்த வேர்வையை பார்க்க தெரிய போகுது. என்ன கேமரா பிடிக்க இப்படி வேர்க்குது இடிக்க.
நான் முன்னுக்கே ஓ அரிசி போடுறதுக்கு முன்னுக்கே சொல்லி போட்டேன்.
ம்
எனக்கு இடிக்கிறேன்டா நான் வரையில இந்த வீடியோவுக்கு சுட்டு தரலாம். நீங்கள் இடிச்சு கிடிச்சு தந்தீங்கன்னு சொன்னால் குழச்சி நான் சொல்கிறேன். முந்தைய நான் இடித்தேன். நான் இப்போ கொஞ்சம் உடம்புகள் கொஞ்சம் வேலாத மாதிரி தான் கிடக்கு. ம்
சரி, அப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, இப்போ அரிசி பக்கம் என்ற பக்கம் மாவாக்கி கொடுத்தா அப்புறம் இவா வர போகிறா. அப்போ சரி, நான் இப்போ அரிசி என்ன செய்ய போறேன்னு நீங்கள் வீடியோ விடுங்க, நான் செய்கிறேன்.
ம் ஓ நான் எடுக்கிறேன். நீங்கள் அரிசியை எல்லாமே என்னென்ன முறையில் இவ தான் ஊற விட்டது அரிசி.
ம்
அப்போ அவாவே சொல்லுவா விளக்கம், மிச்ச விளக்கங்களை.
ம் சரி சரி, அப்போ பார்ப்போமே நம்ம.
ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து அரை கிலோ அரிசி எடுத்து மூன்று மணித்தியாலம் ஊற வச்சு வச்சு கிடக்கு. அப்படியே தண்ணியோடைய வச்சு கிடக்கு. நீ இதை கழுவி நீத்துப்பட்டியில் வேற விட்டு தான் அடிக்க வேணும்.
ம்
அப்போ நாங்கள் கழுவுறதை வந்து பார்ப்போம். ஏன்னா அரிசி கழுவ தெரியாது இல்லை, சும்மா நாங்களும் எங்கள் செய்முறையை காட்டத்தானே வேணும்.
ரெண்டு தண்ணியில் கழுவினா நல்லது, நிறமாக வரும்.
ம்
என்ன அரிசி என்னென்ன மாதிரி எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி.
இது வந்து தீட்டல் அரிசி. தீட்டல் அரிசி எங்கே வேண்டீங்க?
ம் கடையில், பக்கத்து கடையில்.
ஆ, பக்கத்து கடையில் வேண்டி கொண்டு வரலாம்.
சதோஸ். ம் சதோசாலை என்ன மலிவு அதை சொல்லு.
இதை வந்து வேற தேவைக்கு தான் வேண்டினது.
ஆட்டுக்கு தான் வாங்கினேன்.
அப்படியே கடப்போற.
இல்லை அன்றைக்கு அம்மா இல்லையல்லோ, மேஸ் வாங்கியில வாங்கி வந்து வச்சேன் நான், அது இன்றைக்கு பயன்படுது.
சரி, இதை ஒரு ஊற்றுவோம் என்ன?
ம்
ஊத்துறேன் காட்ட போறீங்களே, கீழே வாளி வச்சிருக்கிறேன்.
ஊற்றுற காட்டையில் ரெண்டு தரம் ரெண்டு தண்ணியில் கழுவுறோம்.
வா, இன்னொரு கழுவ போகணும். ஒரு தண்ணி விட்டு கழுவுவோம் என்ன? வடிவு
ம் கொஞ்சம் அரைவாசி தண்ணியை வச்சு கொண்டு நேற்று படிக்க போடுங்க கலக்கி கலக்கி. இப்போ தான் கணக்கு.
இப்படியே கிளி கிளி போடும் தண்ணியோடைய.
இதை கொஞ்சத்தை ஊற்றினாலும் இல்லை மேலே அடக்குறோம். ஏன் நீத்து பட்டிக்க போடுறேன்னு சொல்லுங்க விளக்கமா.
ஏன் நீத்து பட்டிக்க போடுறோம்னு சொன்னா இந்த தண்ணி இல்லாமல் நல்ல வடிவா வளைஞ்சு போடணும்.
ம்
அரிசி கொஞ்சம் இந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அப்ப நாங்கள் இடிச்செடுக்க சுகமா இருக்கும். தண்ணியோட அடிக்க சக்கு சக்குன்னு இருக்குமே.
ஆ இடிபடாது, மாவாகாது. இந்த பின்னரைக்கும் போடலாம்.
பின்னரைக்கும் போடலாம். எங்களுக்கு வந்து பின்னர தேவை அரிசி இடிச்சு வலிக்கிறது.
அரிக்க அடுப்பு மூட்டாமலை எப்படி வேர்த்து கொட்டினா
அதெல்லாம் வீடியோக்கு வார இல்லை, குக்கிங் வீடியோக்கு வேத்து போடும்.
ம் வேலை செய்தால் வேர்த்து போடும்.
வேலை செஞ்சா வேத்து போடும். வெக்க கூட தானே, மழை காலம் உண்டா கொஞ்சம் கூலாக இருக்கலாம் என்ன வீடியோ செய்யல.
ம் என்ன மழை காலம் வீடியோ செய்யலாம் எங்கண்ட உடம்புல
அதுலேயும் எனக்கு கொஞ்சம் வேர்வை கூட தான்,
உடம்பானாக்களை வேர்க்கிறதும் கூட தான்.
களை கூட. சரி, அப்போ அடியான் எல்லாம் எடுத்துட்டு காட்டுறேன் தானே.
ஓ
சரி, எங்கண்ட அரிசி வந்து நல்ல வடிவா தண்ணி எல்லாம் வளைஞ்சு இந்த தண்ணி எல்லாம் போயிட்டு என்ன வேற விட்டாச்சு.
ம் எவ்வளோ நேரம் வேற விட்டு நீங்கள்?
அஞ்சு நிமிஷம் வரும் என்ன.
ம் ம் அஞ்சு நிமிஷம் வரும்.
ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
காமண ஜாலத்துக்கிட்ட விட்டா நல்லா.
அப்படி விட்டான் இல்லாம என்ன பிரச்சனைடா, பிள்ளைகள் எழும்பினா கொஞ்சம் கஷ்டமா போயிடும்.
ம்
அப்ப அதனால வந்து நாங்கள் அஞ்சு நிமிஷம் போடுவோம் என்ன, குழைச்சி தானே சரி, அப்புறம் தண்ணி விட போறோம்.
ஆ இல்லை இல்லை தண்ணி விடுறது எதுக்கு?
அப்ப
ம்
சரியா, நாங்க செய்ய பார்ப்போமா? ரைட், இதை நான் வந்து இப்ப இதுக்குள்ள போட போறோம்.
ரைட், இனி நாங்கள் இடிக்கிறதுக்கு செல்வம் வேறு இடத்தை நோக்கி. சரி, நாங்கள் வந்து இடிப்பதற்கு ரெடி ஆகிவிட்டோம்.
ம் உரலும் முலக்கையும்.
ரைட், நிறைய நாளை அப்புறம் இடிக்க போகிறோம் என்ன.
ம்
சம்பல் கூட இப்போ அந்த கையுரல் தான் இடிக்கிறது.
கையுரல்ல மிக்சியில்.
அப்போ இதில் வந்து இடிக்கிற குறைவு. ரெண்டு தரம் இடிப்போம் என்ன. ஒரு தரம் அடிக்கலாம் போலதான்.
இல்லை இல்லை, இப்போ இந்த அப்படி இறுகி போடும்.
ரைட், அப்போ ரெண்டு தரம் போடுவோம். இண்டியோட வண்டி குறையுது. ஒரு நாள் அடிச்செல்லாம் குறையாது என்ன.
நடுக அடிக்கணும். அன்னைக்கு ஒரு ஆள் சொல்லி போட்டு போனார் இல்லை, அரிசி அடிக்க சொல்லி.
ம், அவர் சொன்னதான் தான் இடிக்கிறேன்னா வீடியோ பார்க்குற தெரியா பார்த்தா உங்களை கண்டு இடிக்கிறேன்.
அது பாப்பாரம் தெரியும். ம்
அரிசி
பயிற்சி பெற்ற ஆள் அடிச்ச மாதிரி கிடக்குது.
நான் இடிக்கிறேன் இல்லை, இதெல்லாம் பயிற்சி வரணும். பார்த்தா பழகுறாங்க, கண் பார்த்தா கை வேலை செய்யணும்.
நல்ல இசை. அரிசி அடிக்க என்ன ஞாபகம் வருது?
முந்தி அம்மா இல்லாம எங்களை ஹாஸ்டல்ல நிற்க நீ தான் சொல்லணுங்க, நீ சொல்லி தெரியறேன் வீடியோ.
ம் பின்னுக்கு ரெண்டு கதைக்கு விசராக்க போதில்லை செனத்துக்கு வந்து.
நான் அடிக்கிறத பார்க்கட்டும், நீ கதை.
ம்
நான் ஓம் சொல்றேன், நீ கதை.
இல்லை, அரிசியில் அடித்து பலகாரங்கள் செய்தோன்னு இதெல்லாம் தாரவா இல்லை அங்கே இருக்கே, அதைத்தான் சொல்கிறேன்.
ம், அதான் அந்த முட்டை மாமா செஞ்சு கொண்டுருவா.
ம்
அப்பேக்கெல்லாம் சாப்பிட்டானே நம்ம மச்சன் இல்லை.
ஆ மச்சம் சாப்பிடாம விட்டோன்னான்னு உடம்பு ஏத்தினது.
ம்,
அது கடைசியில் நான் தான் அடிக்க வேண்டி வர போது போல கிடக்கு. போடுற போடுவே பார்க்க கொஞ்சம் அரிசியை பாருங்க, அப்படியே நிற்கிது.
இங்கே எவ்வளோ மாவா போட்டு
இன்னும் முக்கா கட்டம் கிடக்குது, காவாசி தான்.
அந்த சிலையர் பின்ன இப்படி ஒரு ஆள் போட இன்னொரு ஆளும் போடும்.
ம் அது ஒரு எங்களை சரி வராது.
ரெண்டுல போட்டு எங்களுக்கு ஆளுக்கு காட்டு.
என்ன நாங்கள் எவ்வளவுதான் கதைச்சாலும் நிமிஷம் ஒரு மெல்ல மெல்லமா போகுது. இருபது நிமிஷ கணக்குக்கு வராதான் வீடியோ. எவ்வளோ கதைச்சது நீங்க இப்போ இவ்வளோ கதைச்ச கதை ஒரு நிமிஷம் தான்.
அப்ப நாங்கள் வேகமா கதைக்கிறோம்ண்டோ. அப்ப சில கையில ம் அரிசி அடிச்சு வியாபாரம் செய்யறான் போலோட என்ன உடம்பு
இந்த விட்டு விட்டு சிலோவா. ம் உடம்பும் குறையும் வியாபாரம். இன்றைக்கு நவராத்திரியும் தொடங்குதில்ல, இன்றைக்கு தானோ?
ம், சில பேர் ரெண்டு அண்ணினா, சில பேர் மூணு அண்டினா.
ஆ எங்களை துடக்கோட அப்படி இதெல்லாம் மறந்தே போட்டுது. இல்லாட்டி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு செய்கிறது. இப்போ துடக்குன்னு முடிஞ்சது தானே.
ம், நாங்கள் வந்து தம்பிக்கு மேடு வளர்க்க போகிறோம் என்ன.
ம்
அது ஒரு நல்ல ஒரு காணொலியாக வரும் என்ன.
எங்களோட முதலி கோயிலான்னு துடக்க போகிறோம். என்ன செய்தாலும் முதலி கோயிலில் தான்.
எங்களோட குலதெய்வம் இல்லை.
இந்த சட்டியை ஜனங்க நீட்டாகவும் பார்த்துருப்பினோம்.
இந்த சட்டை வந்து நான் இப்போ போட்டாக்கி விட்டேன். என்ன காரணம்டா கொஞ்சம் வழுகிற தன்மையாக இருந்தா பழுதாவே இல்லை, நீட்டாக வீட்டு போட்டுட்டு துவைக்க கஷ்டம் இல்லை.
விளறிட்டேன். ம் வீட்டுக்கு போகலாம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி
ம் அடையக்குள்ள நான் அடிச்சு இந்த மூச்சு எடுக்கல. ம்
ம் சரி எடுத்தாச்சு. நீ இதை நாங்கள் அரிக்க போகிறோம். என்ன இங்கே இருங்க, எப்படி மாவை அடிச்சு வச்சிருக்கிறேன்.
இடிச்சதையும் காட்டுவோம். ம் மாவாகவே இல்லை.
ஆ இப்போ அரிக்க வேற மா வேறத்தானே போகுது.
ம் ஏன் இந்த நீ இந்த பின்னரையில் அரிக்கிறவன்ட காரணத்தை சொல்லுங்க பாப்போம்.
பாத்தியோ, நீ குறுக்க மறுக்கா கேள்வி கேட்கக்கூடாது.
இல்லை, இதுக்கு குருணி போடுறதில்லோ, நாங்கள் குருணி எடுத்து போடல.
ம்
இந்த பின்னரையில் அரிச்சா கொஞ்சம் குருணியும் போகும்.
ம்
மற்ற பின்னரைன்னா குருணி போகாது, வெறும் மாவா தான் போகும்.
சரி, நாங்கள் இதை இப்போ அரிப்போம். நிறைய கால சமையல் சர்வீஸ் போல அரிக்கிறோம்.
சரி, கை பிறழுது இல்லை.
ஓமன்னு சும்மா சொல்லி விடாது.
எப்படி ஒழுங்கா அடி வட்டா இப்போ இவ்வளோ அரி வட்டு சொட்டு குருணி தான் வந்திருக்கு.
நான் போ
அதுக்காண்டி அமர்த்தி குருணியை தள்ளி விட்டுற இல்லை, பின்னரை பிரிஞ்சு கொண்டு போச்சு வந்துடும்.
இல்லை மாத்தம் போகுது. இங்கே அதுக்கு கிடாக்குமா கொஞ்சம் ஈரப்படி பண்ணாலே வேற ஆகும். நாங்கள் அஞ்சு நிமிஷம் இல்லை வேற விட்டு.
சரி பாருங்க, மாவை வடிவா அரிச்சு என்ன இடிச்சு அரிச்சு எடுத்து தந்துருக்குறா. நல்ல ஈரத்தன்மை பாருங்க, இந்த
ம்
ஈரத்தன்மையாக கிடக்கல்லோ. இது வந்து நாங்கள் இப்போ அளவு கணக்குக்கு இந்த அரிசி அரை கிலோ அரிசி தானே சொன்னாங்க. அரை கிலோ அரிசிக்கு என்ன இருநூற்றி எவ்வளோ அஞ்சூறு கிராம் அரிசி, அஞ்சூறு கிராம் அரிசிக்கு நானூறு கிராம் சீனி, அதான் அளவு கணக்கு.
ம் அஞ்சூறு கிராம் அரிசி. ம்
சுண்டால நீங்கள் அளக்க போறீங்களா? சில பேர் இப்படி அளந்து தானே பழக்கம். இதால ரெண்டு சில்வர் அரிசி போட்டீங்களன்னு சொன்னா ஒன்றரை சில்வர் சீனி, அதான் அளவு கணக்கு.
ம்
சரி, இது நாங்கள் இப்போ குழைப்போம். இதுக்கு தண்ணி ஒன்றும் சேர்க்கிற இல்லை, ஒரு ஒரு துளி உப்பு, அந்த உப்பு போடணுன்றதுக்காண்டி ஒரு சின்ன ஒரு சொட்டு உப்பு போட்டுட்டு சீனியை போட்டு இந்த ஈரத்தன்மையிலேயே குழைச்சி கொண்டு இருக்க அப்புறம் அது மிச்சம் பேர்ந்து போடும்.
ம்
இது இந்த சீனி அப்படியே இந்த ஈரத்துல உருகி உருகி தானா வரும், அப்படியே குழைச்சி கொண்டு இருக்க இருக்க.
என்ன இது கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல தான் உருகும் சீனி.
நான் தடவை என்ன செய்வேன்னு சொல்லிட்டோம், ஒரு துளி தண்ணியை சேர்த்து கரைக்க வேண்டிய
அது வந்து அரிய தரம் படிக்க விழுது, அந்த ஒழுங்கான முறையில வராது.
வெடிக்கும் என்ன தண்ணி விட்ட. ம்
அதான் இந்த நினைச்ச அரிசி, அந்த அரிசியின் ஈரத்தன்மையிலேயே சீனி உருவும். இன்னும் பவுடர் பண்ணி போட்டு போட்டா டக்குன்னு உருவும்.
ம்
இப்போ மிக்சி எடுத்தா அவர் தனக்கு மிக்சிக்கு தாண்டு பிள்ளையாடுறதுக்கு இப்போ அதால நாங்கள் பவுடர் பண்ணோம். ஒழும்புறதுக்கு முன்னே அந்த செய்து வச்சிருந்துருக்கலாம்.
என்ன மிக்சி அடிக்காம எழும்பிடுவானில்லை,
ம் அப்படின்னு சொல்லலாம்.
எல்லா பக்கமும் சிக்கல்.
இதுக்குள்ள ஒரு சொட்டு ஏலக்காய் தூள் விரும்பினா போடுங்க வாசத்துக்கு. எங்க நாங்கள் போடுற இல்லை ஏலக்காய் தூள்.
எங்களுக்கு வாசனைகள் பிடிக்காது.
அப்படி இல்லை, இது அரிசி தானே. இப்போ முட்டைகள் எப்படி போடுறோன்னு சொன்னா படுக்கு மணக்கம் போட்ட வண்டி சொல்லலாம்.
ம் ம்
இது வெறும் அரிசி தானே. என்ன ஒரு சாதாரணமா ஆரண்டாலும் செய்து சாப்பிடலாம். இந்த அலுவல் உடலடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. மிக்சியில கூட அரைக்கலாம். மிக்சியில அரைச்சி மாவு எடுத்துட்டா சீனி இப்படி குழச்சி போட்டா என்னதான்
என்ன இடிச்சு செய்யற கொஞ்சம் நல்லது என்ன, சூடு இல்லாம.
உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நல்லா.
ம்
சரி சரி பாருங்க, இன்னும் உருவ கட்டம் இருக்கு.
ம்
இதை நாங்கள் இப்படி உருட்டி போட்டு ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் பூசி அப்படியே வச்சு விட்டுட்டு ஒரு காமணத்தி இளம் கழிச்சு தான் சுடலாம்.
டிங்கி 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 சிரிப்பு வருகிறது சித்தப்பா.
என்னென்னா உருகும்.
ம் காமனத்தாளம் கழிச்சப்ப சுடுவோம்.
அண்ணா அண்ணா புளியனுங்க என்று சொல்லப்பா.
ம் சில நேரம் அரை மணி அளவும் செல்லும் அங்கே நேரம்.
அண்ணா ஓடிவா, அண்ணா ஓடிவா,
அப்படி விட்டா உருகிடும், உருகி அந்த பிடிக்கலாம் போகும்.
ம்
பாருங்க கொஞ்சம் உருண்டையா வந்துட்டு நல்ல வடிவம்.
அண்ணா ஓடிவா, ஓடி வாரான் ஓடி வாரான் அண்ணா ஓடி வந்துட்டான்.
அப்படி
சூப்பராக வந்துட்டு என்ன.
ம்
இந்த கதையில அண்ணா வந்துட்டான். ஐயா அண்ணா வந்துட்டான், அண்ணா வந்துட்டான்.
சரி, அப்போ இன்றைக்கு ஒரு முக்கியமான ஸ்பெஷல் டே, அதை பற்றி என்ன கதைக்க விரும்புறீங்க?
அண்ணா வந்து
இன்றைக்கு சிறுவர் தினம், முதியோர் தினம் இன்றைக்கு தான், ரெண்டு இன்றைக்கு தான்.
ம் ஓ
ஆரம்ப கட்டத்துல சொல்லல நாங்கள் என்ன அதை தவற விட்டுட்டோம். அந்த கதையை என்ன தாரகாண்ட பிறந்த நாளை சொல்லி போட்டு இன்றைக்கு என்ன நாள் அண்டி போட்டு அதை சொல்ல விட்டுட்டோம்.
ம் ம்
திருப்பி அந்த கட்டம் எடுக்கிறது கஷ்டம் நாள் இடையில அதை சேர்த்துக்கொள்றோம். இன்றைக்கு எல்லா சிறுவர்களும் கொண்டாடப்பட வேண்டிய நாள், சிறுவர்களும் முதியோர்களும்.
ம் அப்போ உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு சின்னதாக ஒரு வாழ்த்தை சொல்லி விடுங்க.
உம் எந்த நாளும் வாழ்த்து வாழ்த்திக் கொண்டேதான் இருக்கிறோம் எந்த நாளும்.
ம்
சரி, எல்லா பிள்ளைகளுக்கும் சிறுவர் தின வாழ்த்துக்கள். எல்லா சின்னாக்கள் படிக்கிறார்கள் எல்லாருக்கும் சிறுவர் தின வாழ்த்துக்கள்.
சிறுவர் தினம் இன்றைக்கு, இன்றைக்கு சிறுவர் தினம், இன்றைக்கு சிறுவர் தினம்.
முதியோர்களுக்கும் முதியோர் தின வாழ்த்துக்கள்.
வருங்கால முதியோர்களுக்கு முதியோர் தின வாழ்த்துக்கள்.
புரிஞ்சு கொண்டிருக்கணும், புரிஞ்சு கொண்டிருக்கணும்,
அது இதே நல்ல நாளை நாங்கள் இதாக சொல்லி விடுவோம். வருங்கால முதியோரிடம் ஏங்கி போடும் ஜனம்.
புரிஞ்சு கொண்டிருக்கவனும்
எங்களுக்கும் சேர்த்துதான்.
அதுதான்.
ம்
சிறுவர்கள் புரிஞ்சு கொண்டிருக்கவனும்
சரி பாருங்க, இதை நாங்கள்
அண்ணா பார்த்துச்சிரி, அண்ணா பார்த்துச்சிரி,
இப்படியே வைக்க போகிறோம். இப்படி எண்டி விட அது முறிஞ்சிட்டுது. சரி, இதுக்கு
ம்
அண்ணா பார்த்துச்சிரிங்க,
சுட எண்ணெய் பூசி வச்சுட்டு சுட ஆரம்பிப்போம். ஒரு
சரி.
அண்ணா பார்த்துச்சிரிங்கோ.
காமணி கழிச்சு.
சின்ன பாப்பா அங்கே செல்லு பாப்பா, நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, வட்டக்கண் ஆதிரா, வட்டக்கண் ஆதிரா, அண்ணாவை பார்க்குது, அண்ணாவை பார்க்குது, அண்ணாவை பார்க்குது. அது டா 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 டா. அப்பா முண்டு வாங்கிட்டு வா, அண்ணா அண்ணா ஓடி வா, ஓடுறான்டா ஓடுறான்டா ஓடிட்டான்.
சரி பாருங்க, கொஞ்சம் காமணித்தியாலம் கழிச்சு எடுத்து வச்ச மாவு எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா உருகி பதமாக கிடக்கல்லோ.
கொத்தமல்லி கொத்தமல்லி
இதை நாங்கள் அங்கே அடுப்பு மூட்டிட்டோம்.
ம்
அண்ணா புல்லு அண்ணா புல்லு அண்ணா
அதுக்கு இடையே இதை நாங்கள் உருட்டி கொண்டு போனால் சுகம்.
ம்
புல்லு.
இப்படி உருட்டி போட்டு ஒரே பெண் தட்டை இப்படி தட்டி விடுவோம்.
ட்ரே பயன்படுது என்ன?
இந்த கரியகரம் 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 சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ம் சரி பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சு சூடேறிட்டுது. இப்போ இந்த கட்டத்தில் நாங்கள் எங்கள்ட அரியதில் தோண்டா போட போகிறோம்.
அச்சா அச்சா
ம்
நிறைய இப்படி உருக்கி உருட்டி வைக்கக்கூடாது, என்னடா உருகி போடும்.
அச்சா அச்சா
அந்த சீனித்தன்மையில உருகிடும்.
ம்
அப்போ அளவாக தான் வச்சிருக்கிறோம். இப்போ ஒன்றொண்டா போடுவோம்.
அச்சா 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 அச்சா
எண்ணெய் லைட்டாக கொதிக்கிறேன்.
கொதிக்கிறது தான், நெடும்பவே இல்லை போலோட.
அச்சா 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 அச்சா
அதுதான். ஆனால் எவ்வளோ நேரம் வெடிச்சு நாங்களும் நமக்கு
அதுதான் வெக்க அடிக்கிற
அச்சா அச்சா அச்சா
சரி, நல்லா காலம் ஒன்றை தானே போட்டு நாங்கள்.
அடுப்பு உயரம் தானே.
அச்சா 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 அச்சா
சரி, அப்போ எண்ணெய் கொதிக்க போடக்க பாப்பேன்.
ம் சரி பாருங்க, இப்போ என்ன நல்ல வடிவாக கொதிச்சிட்டு அங்கே ஒன்று நாங்கள் போட்டது போட்டது தானே.
அச்சா.
ம்
இது டக்குன்னு எலும்பாது, ஒரு கீழே நின்று தான் பேருந்து எலும்பும். அப்படியே ஒன்று ஒன்றா போடுவோம். வெடிக்காம வந்துச்சுன்னாலே எங்கண்ட சீனியும் மாவுடைய அளவு கணக்கண்டா அப்படியே வெடிக்காம நல்ல தரமா வரும்.
என்ன மணி என்ன மணி? ஆ இல்ல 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 டும்பா டக்கா டும்பா டக்கா டும்பா டக்கா டும்பா டக்கா டும்பா டக்கா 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 டும்பா டக்கா டக்கா டக்கா.
சரி, ஆக நிறைய போட வேண்டாம், வேண்டாம் நேரம் ஒட்டிக்கிட்டையும் போடும். விளாத்தையும் எடுத்து போட்டு இந்த சேப்பை பார்த்து அடுத்த நிறைய போடும்.
ம் சரி, அப்போ நாங்கள் பொரிய விட்டு பார்ப்போமே.
ஓ பொரிய விட்டு காட்டுங்க கும்பல் கும்பலா பொரி. இது அப்படியே இது மேலே டக்குன்னு எலும்பாது. இந்த என்ன எலும்பு எலுங்கண்டமா பிழைச்சிட்டு கொண்டு நிற்க தேவையில்லை. குமிழ் குமிழா வந்து தானே.
எலும்பும் எலும்ப கொஞ்சம் நிறைஞ்சில்லும்.
ம் அப்படித்தான்.
ம் அப்போ எலும்பு மட்டும் பிடிச்சு கொண்டிருக்குதோ?
இல்லை இல்லை, இப்போ இந்த ஹீட்டர் எங்கண்ண போன் புளியே இல்லை.
ஆ, எலும்பு எங்க காட்டுறோமா?
ம்
சின்னதாக மூடி விடு, சின்னது மூடி விடு.
பாருங்க இப்படி வந்திருக்காங்க. இப்படி வரும் சரியான பதம் வேண்டாம், சரியான பதம் வேண்டாம். மற்ற ஆக பெருசாக போடக்கூடாது. முதல் கட்டம் நாங்கள் கொஞ்சம் பெருத்து போடுறோம், குழச்சி போச்சு பெருத்தது.
அது பெருத்த ஒரு பெரிய ஒரு இதா
இல்லை, இது இருக்கிறத விட டபுள் மடங்கா. நான் அதை மறந்து அப்படியே பெருசு பெருசா போடும்.
அதானோ
இந்த அம்மா நம்ம சொன்னா சொட்டு சின்ன நான் போடுவேன், சின்ன நான் போட நல்ல கணக்கா பாருங்க, சூப்பரா வரும்.
இங்கே சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் முதல் கட்டம் போட்டு பெரிய பெரிய பனஸ் மாதிரி வந்துட்டு.
எண்ணெயை கொஞ்சம் கொதிக்கல.
ம்
சரி பாருங்க உங்களோட அரியதரம் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரா அரியதரம் ரெடி ஆயிட்டு அரைவாசி வாய்க்குள்ளேயும் போய் சேர்ந்துட்டுது.
ம்
என் வாய்க்கு ஒரு துண்டு கூட போயில இது வரைக்கும்.
இது சொல்லணுன்ற கண்டே வாக்கி வைக்காம இருக்கிறது.
இல்ல அப்படி இல்லை, நான் சுட்டு முடியை தான் சாப்பிடணும். கொஞ்சம் ஆறு முடியை தான் எண்ணெய் எல்லாம் படியே சாப்பிடணும்.
ம்
அப்பதான் ஆரோக்கியம் உடம்புக்கு. சரி, இப்ப முக்கியமான விஷயம் மட்டும் சொல்ல போறேன். இது சில நேரம் கட் பண்ணினாலும் கட் பண்ணிட்டோம், போடா விட்டாலும் விடப்படும் நான் ஆனா சொல்றேன். என்னன்னு சொன்னா தாரகாண்ட பர்த்டே பதினெட்டாம் தேதி.
ம்
இது வரைக்கும் அவா கூடுதலா நீங்கள் பார்த்திருப்பீங்க சில வீடியோக்கள்ல முதியோர் இல்லத்துல கொண்டு போய் இந்த சாப்பாடு ஜாமான் உடுப்புகள் வாங்கி கொடுக்குறது, அப்படி அந்த மாதிரி தான் செலிப்ரேஷன் பண்றேன். இல்லாட்டி கடற்கரைக்கு போட்டு வருவோம். வீட்டை குடும்பத்தாக்களோட மட்டும்தான் செய்யறோம் நாங்கள். இந்த முறை அவ வீட்டுல கொஞ்சம் ஓரளவு இதா செய்ய போறோம்னா அப்ப அதுக்கு உங்களை எல்லாருக்கும் அவ அழைப்பு விடுறா. வேற க முடிஞ்ச வரைக்கும் வர விரும்பினாக்கள் அங்க அந்த சப்ஸ்கிரைபர் மேல ஊரோட இருக்கிறார்கள் அப்படி இப்படி இருப்பினம் தானே.
கருத்து கூட விடு.
அவாக்கு முடிஞ்ச வரைக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. வர விரும்பினா அங்க அந்த நம்பர்ல போடுறோம், கால் பண்ணி போட்டு கட்டாயம் வீட்டுக்கும் வாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாக்கு வாழ்த்து சொல்லுங்க. பதினெட்டாம் தேதி இதை நாங்கள் இனிமே
என்ன சாப்பாடு கொடுப்பீங்க?
என்ன சாப்பாடு செய்து கொடுக்க போறீங்க?
ரைஸ்,
ஆ ரைஸ் ரைஸ் என்ன போடுவீங்க? கௌரி காப்பதுக்குள்ள
மரக்கறி ரைஸா?
அப்படின்ற ஒரு திருப்பி வேற விட்டுருவீங்க. கௌரி காப்புனாலும் அவங்க சாப்பிடுவீங்க தானே? மச்சம் போட்டு கொடுப்பீங்களா? அம்மா ஓமா மச்சம் போட்டு கொடுப்போம், நான் மட்டும்தான் சாப்பிட மாட்டேன். சரி, மெட்டாக்கள் சாப்பிடுவீங்க தானே, அம்மா போட்டு கொடுக்கோமா. முடிஞ்ச வரைக்கும் வாழ்த்து சொல்லுங்க. உங்களோட வாழ்த்துக்கள்லாம் நான் வாக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, இதோட இந்த காணொலியை முடிக்க போறோம். அதுக்கு அவாவையும் கூப்பிட்டு தான் முடிக்க போறோம். மெயின் அந்த அரிசி இடிச்சாலே. சரி, எடு எடு என்ன ரெண்டு தலையே தெரியல.
ம்
ம் சரி, அப்போ கொஞ்சம் கிட்ட வந்து நிற்போமா?
ரைட். நீங்கள் வளர்ந்தாக்களை நாங்கள் என்ன செய்யறது?
சரி
ஆ சரி. ம் சொல்லுங்க.
சரி, சூப்பராக அரியதரம் எப்படி செய்து நாங்கள் என்ன மாதிரி முறையில் என்று பார்த்துருப்பீங்க. பாருங்க, கொஞ்சம் இன்னும் ஒருக்கா காட்டுறோம். இந்த பிக்க பாருங்க, நல்லா சாஃப்டாக வருது.
ம்
அது இது அதுதான் இந்த அரியதரத்தின் பதம். இதே பதத்தில் நீங்களும் செய்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். மிச்சத்தை சொல்லுங்க, அந்த பாடமாக்கி வச்சிருந்தா மறந்து போடும்.
ரைட்டு. வீடியோ பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ம்
அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து விழும். அதுக்குள்ளே
வந்து விழும். என்ன அப்படி ஒன்று உயரத்துல பார்த்த மாதிரி கிடக்கு. தேரை அடுக்கல கொஞ்சம் நேரம் அடுப்பா. இது அப்படி அண்ணா அந்த கழுத்தை தான் அதை கொஞ்சம் இப்படி பார்த்து ரெண்டு கதைக்கவே எல்லாம் மறந்து போடும். என்னென்ன ஞாபகப்படுத்தினாங்க.
ஆ சரி, இப்போ வாங்க வலிக்கு.
ம்
ரைட்.
சரி, மு முடிச்சுக்கொள்வோம் வீடியோவை.
ம்
இந்த காணொலி எப்படி இருந்தேன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கட்டாயம் சொல்லுங்க. மற்ற தீபாவளிக்கு ஏற்ற பலகாரங்கள் ஒரு சிலது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அதுகள் செய்து காட்டணும் நாங்கள் என்று விருப்பம் இருந்தால் அதையும் நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணுறோம் இல்லை, செய்தே காட்டுறோம்.
ம் சரி, பாய்.
சரி, ம் பாய்.